எதுலெல்லாம் அற்புதம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் நடக்கும். அதை பார்க்குற வரைக்கும் ஓயக்கூடாது. ஆமென். நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அக்டோபர் மாதம் வாழ்க்கையில் எந்த விஷயத்துலலாம் அற்புதம் நடக்குன்னு நினைச்சிங்களோ அதை எழுதி வைக்கணும். அது நடக்கிற வரைக்கும் பார்க்கணும். எத்தனை பேர் புரியுது? ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஆமேன். தேவன் என்ன சொல்றாரோ அதை மட்டும் கேட்டு நடங்க. மிஸ்டேக் விட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஐயோ கர்த்தர் சொல்லியும் கேட்கலையே, அப்போ இவ்வளோ மிஸ்டேக் நடந்துச்சு, அதனால தான் சில நன்மைகள் வரலன்னு புரிஞ்சுக்கணும். எத்தனை பேர் புரியுது? தேவனுக்கும் நமக்கு ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். ஆ வாக்குத்தத்தம் வருது, தீர்க்க தரிசனம் வருது, நடக்கலன்னு சோர்ந்து போய் வெக்ஸ் ஆயிடக்கூடாது. ஏன் நடக்கலை, எதனால நடக்கலை? ஆமா, தேவ சமூகத்துக்கு வரும்போது தேவன் வெளிப்படுத்துவார். இந்த மாசம் நல்லா புரிஞ்சுவாங்க. தேவன் உங்களோடு பேசுவார். தேவ சத்தத்தை கேட்டு நடங்க. டெய்லி காலையில வந்துருங்க, இங்க வந்துருங்க, உங்களை சத்தத்தை கேட்க வச்சிடலாம். நீங்க லைவ்ல கலந்து கொள்ளுங்க. நான் எல்லாருக்காகவும் ப்ரேயர் பண்ணிடுவேன். எல்லாரையும் ஆண்டவருடைய சமூகத்தில் ஆண்டவரே உங்க சித்தம் நடக்கட்டும்னு ஒருமனப்பட்டு ஜெபம் பண்ணுவோம். அதுலயே ஸ்டார்ட் ஆயிரும். சரிங்களா? காலையில கர்த்தருடைய சமூகத்துல தொடங்கி ஒவ்வொரு நிமிஷமும் ஆண்டவர் உங்களுக்கு உணர்த்துவார், ஆண்டவர் உங்களை நடத்துவார். இந்த மாசம் அக்டோபர் மாசம் நல்லா புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் சொல்றதை கேட்டு நடங்க. கர்த்தர் என்ன சொன்னாரோ அதுல ஸ்ட்ராங்கா நில்லுங்க. போனா போங்க, போகாதன்னா போகாதீங்க. ஆமீன். உங்களுக்கு டவுட்டா இருந்தா ஊழியக்காரருக்கு ஃபோன் பண்ணு, நமக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்க சகோதரன் போலதான் ஃபோன் பண்ணி, நீங்க யாரா இருந்தாலும் பரவாயில்ல, பிரதர் இப்படி ஒரு சுச்சுவேஷன் என்ன செய்யணும், எனக்கு ஒன்றும் தெரியல, அழகா நான் சொல்லித்தரேன். ஆமேன். ஜெபம் பண்ணுவோம், ஆவியானவர் கண்டிப்பா நல்ல பதிலை தருவார். ஆமேன். நான் அப்படி பிளஸ் பண்றேன். ஆமேன். நம்ம மக்கள் ரொம்ப பயன்படுத்திக்காங்க. பிரதர் பிஸியா இருப்பார் அப்படிலாம் இல்லை, பன்னெண்டு மணிக்கெல்லாம் கூப்பிடுவீங்க. ஆஹ் அதனால தயவுசெய்து மெசேஜ் அனுப்புங்க, ஃபோன் பண்ணுங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்புங்க. ஒவ்வொரு காரியத்தையும் டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த மாதம் விட்டுறக்கூடாது. போன மாதம் கோட்டை விட்டது போல் இந்த மாதம் விட்டுறக்கூடாது. கடைசி வரைக்கும்லாம் கொண்டு போகக்கூடாது. இன்னைக்கு நடக்கும், அற்புதம் நடக்கும், கண்டிப்பாக இன்னைக்கு நடக்கும், இன்னைக்கு செழிப்படைவீங்க. இந்த மாதிரி கடைசி வரைக்கும் கொண்டு வரக்கூடாது. மாச தொடக்கத்திலே சாட்சியை கிளப்பிடணும். ஆமா, புரியுதுங்களா? மாச தொடக்கத்திலே சாட்சிகளை கிளப்பிடணும். ஆமா, விடக்கூடாது. சொல்ல தொடங்குறது முடியவே கூடாது. முடியிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கணும். இந்த கடைசி வந்து இந்த இந்த கடைசி எக்ஸாம்ல கடைசியில் கடந்து எழுதிக்கிட்டு எழுதிட்டு அதெல்லாம் கிடையாது. ஆரம்பத்திலிருந்தே சூப்பராக எழுதி நல்லா படிக்கிற பிள்ளைகள் எழுதி முடிச்சுட்டு அப்படி உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்கும் பாருங்க, அந்த மாதிரி இருக்கணும். இந்த மாதம் தேவனுடைய ஆசீர்வாதத்தெல்லாம் சுதந்திரிச்சுட்டு அப்படி ரிலாக்ஸாக சாட்சி சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கணும். அப்படி ஒரு வாழ்க்கை தான் தேவன் உங்களுக்கு தருவார். எழுதி வச்சுக்கோங்க, அதை விரும்புங்க, இதை ஃபிக்ஸ் பண்ணுங்க, எழுதி வைங்க. ஆமீன். மாதம் மாதம் கடைசியில் வந்து போராடிட்டு இருக்கக்கூடாது. எல்லா விஷயத்திலும் கடைசியில் வந்து போராடக்கூடாது. ஸ்டார்டிங்லே ஸ்டார்டிங்லே வாசல் திறந்துடணும். ஆமீன். ஸ்டார்டிங்லே நடந்துடணும். எதுவுமே டிலே ஆகக்கூடாது, எதுவுமே பெண்டிங் ஆகக்கூடாது. அதினதின் காலத்தில் நேர்த்தியாய் கர்த்தர் செய்வார். ஆமேன். அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ள நம்ம வரணும். அதுதான் சரியான வாழ்க்கை. ஆமேன். இந்த இழுபறியில போறதெல்லாம் இருக்கக்கூடாது. ஆமேன். அதனால் தயவுசெய்து இதை விரும்புங்க, இதை இதை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே. கர்த்தர் நல்லவனை மனதார ஆசீர்வதிக்கிறேன். பண தேவை முன்கூட்டியே சந்திக்கப்படுவதாக அப்படியே பிளஸ் பண்றேன். அப்படி ஒரு வாழ்க்கைக்குள்ள வரணும். பண தேவையெல்லாம் முன்கூட்டியே சந்திக்கப்படணும்.
இந்த மாதம் தேவன் எனக்கு நிறைய முன்கூட்டியே சந்திக்க கிருபை செஞ்சார். அதே போல் அடுத்த மாதம் நடக்கும் நான் நம்புகிறேன். முன்கூட்டியே முன்கூட்டியே ஆமீன் தேவன் சந்திக்க கிருபை செய்வார். சிலது தேவன் சொல்லி ஃபிக்ஸ் பண்ணி வச்சுப்பார், அப்போதான் நடக்கும். பொறுமையாக இருக்கணும், வெக்ஸ் ஆயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. தேவனுக்கும் உங்களுக்கும் ரிலேஷன்ஷிப் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் சொன்ன வாக்குத்தத்தங்கள்லாம் நடக்கும். நடக்கலையா அதனால வெக்ஸ் ஆயிடக்கூடாது, சோர்ந்து போயிடக்கூடாது. அப்பா என்ன மிஸ்டேக்குன்னு தெரியல, ஏதோ மிஸ்டேக் இருக்கு, நான் கோட்டை விட்டுருப்பேன், என்னுடைய அற்ப விசுவாசத்தினால் நான் விழுந்திருப்பேன், ஆனாலும் நீங்க என்னை தூக்கி எடுத்தீங்க. எத்தனை பேர் புரியுது? பேதுரு நடந்து வர சொன்னாரா? நடந்தானா? ஏன் விழுந்தான்? அவன் அற்ப விசுவாசத்தினால விழுந்தான், விசுவாச குறைவினால விழுந்தான். மறுபடி தூக்கி படகுல ஏத்துனாரா? நல்லா புரிஞ்சோம். அப்படித்தான். ஆமேன். அவர் நமக்கு சொன்னாரு, நம்ம பாதி வந்தோம், பாதி நடக்கல, ஏதோ ஒரு விஷயத்துல கோட்டை விட்டோம். இந்த மாசம் ஆமா மழுப்புற பேச்செல்லாம் கிடையாது. மறுபடியும் சொல்றேன், ஏமாந்து போயிடாதீங்க. பிசாசு சொல்லுவான், ஆ மழுப்புற இருப்பார், ஒன்றும் நடக்கலன்னு. மழுப்புற பேச்சே கிடையாது. ஆமா, ஜெயிக்கிற பேச்சு இது. ஜெயிக்கணும், இதை புரிஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மாசம் நான் ஏதோ கோட்டை விட்டுட்டேன், நிறைய ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காம விட்டுருப்பேன், ஆண்டவர் ஆண்டவரை தேடுறதுல குறையப்பட்டிருப்பேன். ஆனா இந்த மாசம் அக்டோபர்ல நான் அதை சுதந்திரிப்பேன். அக்டோபர்ல நான் செப்டம்பர்ல இழந்ததை அக்டோபர்ல சுதந்திரிப்பேன். ஆமீன். துன்பத்தை கண்ட நாட்களுக்கு பதிலாக ரெட்டத்தனையா நன்மையை நான் சுதந்திரிப்பேன். அப்படி ஒரு வைராக்கியமா முடிவு எடுங்க. பிசாசு தெரிச்சு ஓடிடுவான். பிசாசு உங்களை பயங்காட்டுவான். என்ன நடந்துச்சு? அவருக்கு மட்டும்தான் நடக்கும், ஆ வேற ஒருத்தருக்கு நடக்காது அப்படிமா. இல்லை இல்லை, ஏமாத்துறான், உங்களை ஏமாத்துறான், விட்டு கொடுத்துறாதீங்க, போடா. ஆமா, பிசாசா உங்களை காப்பாற்ற போறான், பொய் சொல்லி தரான் இல்லையா? பிசாசா உங்களை காப்பாற்ற போறான். சரி ஓகே, கர்த்தர் உனக்கு நன்மையே செய்யலை அப்படின்னு உங்க மனசே சொல்லுது. உங்க மனசை உங்களை காப்பாற்ற போகுது. இல்லை, நன்மை செய்யலைன்னா என்ன, ஓகே, ஏதோ மிஸ்டேக் ஆகி போச்சு. இந்த மாசம் எங்க அப்பா எனக்கு செய்வார், ரெட்டத்தனையா செய்வார். அதுதான் விசுவாசம், அதுதான் பிழைக்க முடியும். விசுவாசத்தினால்தான் நம்ம பிழைக்க முடியும். சோர்ந்து போய் முடங்கிட்டீங்க, ஃபீல் பண்ணிட்டீங்க, வெக்ஸ் ஆகி போயிருவீங்க. அதனால தயவு செய்து தேவன் உங்களை தூக்கி எடுக்கிறார். ஆமென். அப்படியே பிளஸ் பண்றேன். God bless you. கர்த்தருடைய கரம் உங்களோடு கூட இருக்கும். எல்லா குறையிலிருந்து தேவன் உங்களை விடுதலை ஆக்குவார். பெற்றுக்கொள்ளுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன்.